தமிழ், தமிழர், தமிழகம். தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல். தமிழர் அதன் உயிர். தமிழகம் அதன் மூச்சு. தமிழ் உலகின் தொன்மையான செம்மொழி. தமிழர் பண்பாட்டின் அடையாளம். தமிழகம் எங்கள் தாய் நிலம். தமிழ், தமிழர், தமிழகம்.
தமிழ், தமிழர், தமிழகம். தமிழ், தமிழர், தமிழகம் என்பது ஒன்றோடொன்று பிணைந்த தொன்மையான தமிழ் மொழி, மக்கள் மற்றும் நிலப்பரப்பை குறிக்கும் சொற்கள். தமிழ் உலகின் பழமையான செம்மொழிகளில் ஒன்று. இதன் வரலாறு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. அமிழ் என்ற வினையடியிலிருந்து தோன்றியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. பண்டைய காலத்திலிருந்தே சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களின் ஆட்சியில் வலிமையான பண்பாட்டை கொண்டிருந்தனர். விருந்தோம்பல், பெரியோரை மதித்தல் போன்ற சிறந்த பழக்க வழக்கங்களை கொண்டவர்கள். தமிழகம் தமிழ்நாடு என்றும் அழைக்கப்படும். தமிழ் மொழி பேசும் மக்கள் வாழும் நிலப்பகுதி. பத்தாவது பெரிய மாநிலம். தலைநகரம் சென்னை. மொழி அடிப்படையிலான மாநில மறுசீரமைப்பின் போது உருவாக்கப்பட்ட மாநிலம்.
சேர சோழ நாடு என்ற இலக்கிய பெருமை கொண்டது. பல்லவர்கள் கால சிற்பங்கள் இங்கே உலக பிரசித்தி பெற்றவை. கல்லணை முற்கால சோழனின் வியப்பு என்றால், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் என்பது பிற்காலச் சோழனின் வியப்பு. இவைகள் எக்காலத்திலும் வியப்பிற்குரிய ஒரு அடையாளம். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, பொருணை நதி, தாமிரபரணி, வைகை எல்லாம் இங்கே தமிழகத்தின் பெருமைகள். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் அருவிகளும் கன்னியாகுமரி கடல் வனப்பும் தமிழனுக்கு உரிய சிறப்பாம். தமிழன் என்ற ஒரு இனம், அவனுக்கு உண்டு தனி குணம். தமிழன் என்று சொல்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
சுருக்கமாக, தமிழ் என்பது அவர்களின் மொழி. தமிழர் என்பது அந்த மொழியை பேசும் மக்கள். தமிழகம் என்பது அவர்களது பூர்வீக நிலம். இவை மூன்றும் தமிழரின் அடையாளம். தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல். தமிழர் அதன் உயிர். தமிழகம் அதன் மூச்சு.
தமிழ், தமிழர், தமிழகம். தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல். தமிழர் அதன் உயிர். தமிழகம் அதன் மூச்சு. தமிழ் உலகின் தொன்மையான செம்மொழி. தமிழர் பண்பாட்டின் அடையாளம். தமிழகம் எங்கள் தாய் நிலம். தமிழ், தமிழர், தமிழகம்.